ஹரி ஓம். ஓம் காளி சப்ஸ்கிரைபர், காளியம்மன் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. போன டைம் நான் ஸ்டோரி போட்டு, போன டைம் வீடியோ போட்டிருக்க டைமில் எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, ரங்கராஜர் காரமடையில் இருக்குது. இந்த அது கோபுரம். அந்த உச்சியை பார்த்தீங்களா? கொடிக்கம்பத்தில் இவ்வளோ பெருசாக இருக்குது. இங்கே ஃபுல்லாகவே அன்னைக்கு உச்சிக்கால பூஜை. நாங்கள் நேற்று போனோம். சாரி, நேற்று என்னால் போட முடியல, இன்றைக்கி தான் பார்க்கோம். அரங்கநாத சுவாமி திருக்கோவில், இதான் என்ட்ரன்ஸு. இதுக்குள்ளே போய் தான் நாங்கள் போனது. இப்போ அங்கே வேலை நடந்துகிட்ருக்கு, கும்பாபிஷேகம் நடக்க போகுது. நாங்கள் ஒரு 11 மணிக்கு போல் போயிருப்போம். 12:30 போல் உச்சிக்கால பூஜை நடந்து. இதெல்லாம் அந்த கிருஷ்ணருக்குள்ளே மாட்டு சாப்பிட்றது கூட பெருமாளுக்குள்ளே கொடுத்தாங்க. இங்கே ஃபுல்லாகவே அர்ச்சகரை பார்த்து நிறைய போட்டிருந்தாங்க. இந்த இதுக்குள்ளே தான் வரும்போது என்ட்ரன்ஸாக இருக்கும். இது சிவன் சாமி கிட்ட கோபுரத்துக்கிட்ட இருக்கும். ரொம்ப ஃபீலிங் சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் போய் நல்லா கும்பிடுங்க. இதுதான் ஃபஸ்ட்டு. இது வந்து உள்ளே போனோன்னே இந்த என்ட்ரன்ஸ் தான். இந்த பள்ளிக்கொண்ட பெருமாள் மாதிரி தான் சுவாமி இருப்பாங்க. நான் எதாவது காணிக்கன்னா இதுக்குள்ளே தான், இந்த அறைக்குள்ளே தான் சாமி இருக்காங்க. இதுதான் உள்ளேயும் இருக்கும். வெளியே எப்படி கோபுரம் மாதிரி வச்சுருக்காங்க அலங்கரித்து. உள்ளே இதே தான். சூப்பராக இருந்துச்சு. கொடிக்கம்பமும் நல்லா இருந்துச்சு. அன்னைக்கு போகும்போது கூட சாமிக்கு அலங்காரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. உச்சிக்கால பூஜையும் நடந்துட்டு இருந்து. இதுக்கு நேராகவே சாமி இருக்கும். இதுக்கு அடியில் வந்து அவங்களோட பாதத்தை வச்சுருப்பாங்க. இது என்ட்ரன்ஸுக்கு இந்த பக்கமாக இருக்கும். இந்த பக்கம் வேலை செஞ்சிட்ருக்காங்க. அதனால் நாங்கள் இப்படி எடுத்துக்கிட்டோம். பூ ஒவ்வொரு கலசத்துலேயும் ஒவ்வொன்று இருக்க மாதிரி அவங்க அர்ச்சகர் சொன்னாங்க. நம்ம பார்த்திங்கன்னா இங்கே 3 கலசங்கள் இருக்குது. 3 கலசத்துலேயும் ஒவ்வொரு மாதிரி பெருமாளுக்கு அபிஷேகம் நடக்குது. இது பெருமாளோட ஸ்லோகத்தில் உள்ளது. அருள்மிகு ரங்கநாதர் திருக்கோவில். இதுக்குள்ளே போனாலே சாமிக்குள்ளது எல்லாமே வரும். முதல்ல இந்த பக்கமாக போகணும், அதுக்கப்புறம் இப்படி வரணும். என்ன பார்த்தீங்களா, நான் சொன்னேன்னா அந்த கால் பாதம் இருக்க மாதிரி இதுதான் அந்த பூஜையோட. இது ஃபுல்லாகவே கொடிக்கம்பத்தில் இது அவரோட ஸ்லோகங்கள், சங்கு சக்கரங்கள். இது அந்த 3 பேர் 6 பேர் இருக்க மாதிரியே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் பெருமாளுக்கு உடையவங்க தான். இது முதல்ல என்ட்ரன்ஸ். இப்படி தான் வரணும். இந்த பக்கம் வேலை நடக்கனால நாங்கள் சுற்றி வந்தோம். இப்போ எல்லாரும் அப்படி தான் வந்துட்டுருக்காங்க. அன்னைக்கு உச்சிக்கால பூஜையும் நடந்துகிட்ருந்து. இந்த டைமில் நாங்கள் போயிருக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்து பெருமாள் சுவாமி நாங்கள் பார்க்கலைனாலும் இது சூப்பராக இருந்துச்சு. இது வந்து காரமடையில் நாங்கள் இருக்கனால இதுக்கு பூ, அந்த பூ, இந்த பூ, இந்த மரம் அப்படி இருக்கனாலேயே இந்த ஊருக்கு காரமடைன்னு வந்துன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அர்ச்சகர்கிட்ட கேட்கும்போது அப்படி தான் சொன்னாங்க. இதுக்கு நிறைய பேர் உபயம் கொடுத்துருக்காங்க. அவங்க பேர் தான் அது. இது என்னென்னா அந்த லைன்லேயே இருந்த மாதிரி கற்பக விநாயகர் திருக்கோயில். இதான் கற்பக விநாயகர். இங்கேயும் வேலை நடந்துகிட்ருக்கு.
இந்த இடமெல்லாம் அவங்களுக்குள்ளது தான். என்ன பார்த்தீங்களா, அங்கே பூஜை நடந்துட்டு இருந்தனால நாங்கள் என்ன போகும்போதே டைம் முடிஞ்சிட்டு, ஆனால் சுவாமி வந்து நட சாத்திருந்து, அதனால் சுவாமியை திருப்தியாக கும்பிட்டோம். இது அங்கேயும் வேலை நடந்துகிட்ருக்கு, இங்கேயும் கும்பாபிஷேகம் நடக்க போகுதுன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதனால தான் துணி போட்டு மூடி இருக்காங்க. இதுக்குள்ளே என்ட்ரன்ஸ் இருக்குது. இந்த இதில் தான் உள்ள கற்பக விநாயகர் இருக்காங்க. இந்த பக்கம் நாகங்க அப்படி இருக்காங்க. நாங்கள் சிலைகள் அவ்வளோவா எடுக்கலை, இது ஒன்று தான் எடுத்திருந்தோம். இதுதான் முதல்ல என்ட்ரன்ஸ். இப்படி தான் உள்ளே போகணும். சூப்பராக இருந்துச்சு. நான் அந்த கொடிமரம்லாம் பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. இலைகள் பார்க்கும்போது நல்ல ஃபீலிங் கொடுத்துருந்து. நீங்களும் அங்கே போய்க்கோங்க. ஒரு வேளை காரமடைக்கு வந்தால் பார்த்துக்கோங்க. இது வந்து அந்த யானையோட கல் சிற்பம் சூப்பராக இருந்தது. அதில் அம்மன் இருக்க மாதிரியும் கிட்ட வந்து ஒருத்தங்க இருக்க மாதிரியும் இருந்துச்சு. இந்த பக்கமும் சூப்பராக இருந்து ரெண்டு பக்கமுமே அழகாக வடிவமைச்சிருந்தாங்க. இப்போ கூட வேலைகள் நடந்துகிட்ருக்கு. நாங்கள் போகும்போது சாமி கும்பிட்டுட்டு எடுத்துகிட்டு வந்தோம். இது மாணிக்க வாசகர், திருமூலர், அகத்தியர், அம்மன் என பல பேர்கள் இருக்கிறாங்க. அந்த கற்பக விநாயகர் கிட்டேயே இதெல்லாம் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் உங்களுக்கு ஒரு நல்ல ஃபீலிங் கொடுக்கும். நீங்களும் போயிட்டு வாங்க. இதுதான் என்ட்ரன்ஸு. இங்கே ரெண்டு மரம் உண்டு. நான் ஒரு மரம் மட்டும்தான் என்னால் எடுக்க முடிஞ்சு, இன்னொரு மரம் எடுக்க முடியல. அங்கே நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க. இந்த மரத்தை சுற்றி வரும்போது நம்ம நினச்சது என்னெல்லாம் இருக்கோ அது கண்டிப்பாக நடக்கும். உங்களுக்கும் இங்கே போகணுன்னு உங்களுக்கு நல்ல ஃபீலிங் கொடுக்கும். கஷ்டமாக இருந்தாலும் சரி, இங்கே உள்ளே போங்க, நல்லதாக கிடைக்கும். வாசகரை பற்றி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அவர் எழுதின ஓலைச்சுவடியில் பாதி இங்கே உள்ளது தான். முக்கால்வாசி நம்ம பார்க்கும்போதே நிறைய ஓலைச்சுவடிகள் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி தான் திருவள்ளுவருக்கும் இருக்குது. திருவள்ளுவர் எப்போவுமே நமக்கு நன்மைகள் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதனால உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.